அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம குடும்பத்துக்கு தேவையான ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு. நம்முடைய வாழுகின்ற வீடு தான் நமக்கு ஒரு கோவில் மாதிரி. ஏன்னா வெளியில் எங்கேயோ எத்தனை எத்தனை ஊருக்கு போய் வேலை பார்த்தாலும் சரி, ஆடி ஓடி உழைச்சாலும் சரி, நம்ம நம்ம வீட்டுக்குள்ளே காலடி வச்சோன்னு தான் எல்லாருக்குமே ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆனால் பலருக்கு இந்த நிம்மதி இருக்கிறதே இல்லைங்க. வெளியில் இருக்கக்கூடிய நிம்மதி வீட்டுக்குள்ளே போனால் நிம்மதியே இல்லைன்னு நிறைய பேருடைய வாழ்க்கையில் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். வெளியில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம்ப்பா, வீட்டுக்குள்ளே கால் வச்சோன்னே சரி, எனக்கும் என்னுடைய கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும் மாறி மாறி சண்டை, அழுக, கோபம், ஒரு மனசுக்குள்ளே போட்டு ஒரு பாரமாக போட்டு இதை அழுத்திக்கிட்டே இருக்குது, தேவையில்லாமல் அழுதுகிட்டே இருக்கோம் வீட்டில் அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி நம்முடைய வீட்டில் இது மாதிரியான சம்பவங்கள் நடந்தால் நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட சக்திகள் இருக்குது, தீய சக்திகள் இருக்குது, அதை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான அறிகுறிகள் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னதான் வந்து கெட்ட சக்தி இருக்குது, தீய சக்தி இருக்குதுன்னு சொன்னாலுமே அதிலிருந்து நம்ம வந்து வெளியில் வருவதற்கான சில அற்புதமான வழிகளும் இருக்குங்க. அப்படிப்பட்ட எளிமையான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய வீடுகளில் சில தீய சக்திகள் இருக்குங்கிறத உணர்த்தக்கூடிய சில முக்கியமான அறிகுறிகள் காமிச்சு கொடுத்துருமோம். அப்படிப்பட்ட முதல் அறிகுறி என்னன்னு கேட்டிங்கன்னா பல்லி. பல்லியை வந்து ஒரு மினி ஜோசியர் கூட சொல்லலாம். ஏன்னா பல்லி வந்து சில இடத்துல இருந்து நமக்கு வந்து சவுண்டு வந்துகிட்டே இருக்கும் நம்முடைய வீட்டில். நம்ம வீட்டில் அந்த சவுண்டு வச்சே வந்து நம்முடைய முன்னோர்கள் கரெக்டாக கணிப்பாங்க, இது பல்லி இந்த பக்கம் வந்து கவுளி சவுண்டு கேட்குது, இந்த பக்கம் கேட்குது, அப்போ வீட்டுக்கு இது மாதிரி ஏதாவது நடக்கும், வீட்டுக்கு யாரோ வராங்க அப்படிங்கிறத அந்த கவுளி சாஸ்திரமே நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி தெய்வீக சக்தி இருக்கிற இடத்துல மட்டும்தான் பல்லி இப்படி சவுண்டு கொடுத்துக்கிட்டே இருக்குன்னு ஒரு ஒரு ஐதீகம் இருக்குது. ஆனால் சில இடத்து நேரத்தில் சில வீட்டில் வந்து பல்லி வந்து அடிக்கடி, அதாவது எப்பயாவது இறந்து போகிறதுங்கிறது இயற்கை, எப்பயுமே அடிக்கடி இப்படி பல்லி வந்து இறந்து இறந்து அந்த வீட்டில் போயிட்டே இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த வீட்டில் ஏதாவது ஒரு தீய சக்தி, ஒரு கெட்ட வைப்ரேஷன் இருக்குன்னு அர்த்தங்க. அதை மட்டும் நீங்கள் தயவு செஞ்சு பார்த்தாலே நம்ம டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து மிக முக்கியமான ஒரு விஷயம் கண்ணாடி. கண்ணாடி எல்லாருடைய வீட்டுக்குள்ள முகம் பார்க்குற கண்ணாடியாக இருக்கட்டும், இல்லை கண்ணாடி பொருட்கள், அது மாதிரி நம்ம வீட்டில் கண்ணாடி பொருள் இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஏன்னா கண்ணாடிங்கிறது வந்து நமக்கு ஒரு மங்களகரமான பொருள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், நேர்மறை ஆற்றலை தரக்கூடிய ஒரு பொருள். அதே மாதிரி எதிர்மறையான சக்திகளையும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த கண்ணாடி. அப்படிப்பட்ட கண்ணாடி ஒரு அதாவது நம்ம கைத்தவறி உடையிறதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம். எப்போ பார்த்தாலும் எங்கிட்டு திரும்பினாலும் டக்குன்னு இப்படி எதுக்கோ திரும்புவோம், அது பாட்டு கண்ணாடி எப்படின்னே தெரிலமா கண்ணாடி டக்குன்னு உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி அடிக்கடி கண்ணாடி பொருட்கள் உங்கள் வீட்டில் வந்து விழுந்து உடஞ்சிக்கிட்டே இருக்குது. அதாவது நாளும் கிழமையுமா இருக்கட்டும், ஒரு பூஜை ஒரு அன்னைக்கு முடிச்சிருப்போம், அன்னைக்கு ராத்திரி நேரத்தில் இது மாதிரி கண்ணாடி விழுந்து உடையுது. இது மாதிரி கண்ணாடி வீட்டில் உடையுதுனாலே அந்த வீட்டில் நிச்சயம் தீய சக்திகள் நமக்கு இருக்குது, ஏதோ ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன். தீய சக்திகள் தான் நீங்கள் பெரிய அளவுக்கு அப்படி பில்லி சூனிய மாந்திரிகம் அப்படின்னா நினச்சிக்க வேணாங்க. அந்த வீட்டில் நேர்மறை ஆற்றல்கள் இல்லை, நெகட்டிவ்ஸ் நிறையா இருக்குன்னு தான் அர்த்தம். அதனால் அப்படிப்பட்ட அந்த ஒரு கெட்ட ஒரு எனர்ஜி வந்து நம்ம வீட்டில் இருக்கிறதுக்கான அந்த அறிகுறிகள் தான் இது மாதிரி இந்த பல்லி வந்து செத்து போகிறது, இந்த கண்ணாடி பொருட்கள் உடையிறது. அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே கெட்ட ஜந்துக்கள் வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வருது. குறிப்பாக கருவண்டு. கருவண்டு வந்து எந்த வீட்டுக்குள்ளே வந்து இப்படி வருதோ கண்டிப்பாக எதிர்மறை சக்திகள் அந்த வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னு அர்த்தங்க. அதே மாதிரி வவ்வால், அப்புறம் மிக முக்கியமான விஷயம் பாம்பு. இந்த மூன்று உயிரினங்களுமே வந்து நம்ம வீட்டுக்கு வருது. அது நம்ம தூங்குனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இந்த வீட்டுக்குள்ளே நிறைய பேர் சொல்ல நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பாம்பு வீட்டுக்குள்ளே வந்துச்சு, வவ்வால் வந்தது, ராத்திரி நேரத்தில் டக்குன்னு வீட்டுக்குள்ளே வவ்வால் வரும், வீட்டுக்குள்ளே அப்படி வவ்வால் வருது, கருவண்டு, இந்த பாம்பு, நிறைய விஷ ஜந்துக்கள் இருக்குது. ஆனால் மிக முக்கியமான இந்த மூன்று உயிரினங்கள் நம்ம வீட்டுக்குள்ளே இப்படி வந்ததுன்னா கண்டிப்பாக எதிர்மறையான ஒரு சக்திகள் ஏதோ ஒன்று இருக்குன்னு அர்த்தங்க. அதே மாதிரி வீட்டிலேருந்து எப்போ பார்த்தாலும் ஒரு கெட்ட வாடையானது அடிச்சுக்கிட்டே இருக்கும். எல்லாமே சுத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனாலுமே ஏதோ ஒரு கவுச்ச வாடை, ஒரு கெட்ட வாடை நமக்கு வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வீட்டில் நல்லா இருக்கிற நம்முடைய குழந்தைகள், கணவர், வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஆக்டிவாக இருந்திருப்பாங்க. டக்குன்னு சடனாக அவங்களுடைய சுபாவங்கள் கொஞ்சம் மாறுறது, ரொம்ப அவங்க டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, ஒரு மாதிரி டல்லாக யார்கிட்டையும் பேசாமல் உம்முன்னு இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே வந்து எங்கே பார்த்தாலும் ஒரு நெகட்டிவ்ஸு, சண்டை சச்சரவு இப்படி எல்லாமே இருக்கிறது எல்லாமே நமக்கு வந்து ஒரு கண் திருஷ்டி, ஒரு தீய சக்தி, ஒரு கெட்ட சக்திகள் இதெல்லாம் இருப்பதற்கான அறிகுறிகள்ங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்ககிட்ட சொல்லியிருக்கோம். நிறைய குடும்பத்தில் இதை விட பல பல பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் இப்படிப்பட்ட அந்த கெட்ட சக்தியிலேருந்து நம்ம குடும்பத்தை எப்படி நம்ம பாதுகாக்கணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயம். ஏன்னா இது வந்து தன் கையே தனக்கு உதவி. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோ ஆண்களோ நம்ம வீ நம்ம வீடு அப்படின்னு நம்ம நினச்சிட்டு சில சின்ன சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்தாலே போதுங்க. நிறைய பேர் வீட்டில் வீட்டுக்குள்ளே அப்படி நம்ம வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஹாலில் ஃபுல்லாக துணி, அந்த ஒரு சேர்னு ஒரு சேர் மாதிரி போட்டு வச்சுருப்போம். சேரில் ஃபுல்லாக துணியாக போட்டிருப்பாங்க. கொஞ்சம் அழுக்கு துணி இங்கிட்டு இருக்கும். பிள்ளைங்களுடைய சாக்ஸு, இந்த பக்கம் ஷூவு, வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு வரப்பே நம்முடைய செருப்பு செருப்பெல்லாம் அப்படியே அலங்கோலமாக கிடக்கிறது. இப்படி அலங்கோலமாக ஒரு வீடு கடந்தாலே இந்த பக்கம் துணி, பெட்டு மேலே ஃபுல்லாக துணி, அழுக்கு துணி அப்படியே அந்த பக்கம் ரொம்ப வழியிறது. இது மாதிரி துணிகள் வீடு ஃபுல்லாக கிடக்கிறது, அழுக்கு துணி கிடக்கிறது, அதிலிருந்து ஒரு பழைய ஒரு வாடை அடிக்கிறது, அது மட்டும் இல்லாமல் சாப்பிட்ட தட்டு கிச்சனில் அப்படியே ரொம்ப நேரமாக போட்டு வைக்கிறது. அதாவது ஒரு நேரம் போட்டு வைக்கலாம், ரொம்ப நேரமாக போட்டு போட்டு வச்சு அந்த இடம் ஃபுல்லாக அப்படியே சாப்பிட்ட தட்டு கூட எடுக்காமல் அந்த டைனிங் டேபிளில் அப்படியே இருக்கிறது, தட்டெல்லாம் அப்படியே காஞ்சு கிடக்கும், அதை கூட தண்ணி ஊற்றி கழுகாமல் க்ளீன் பண்ணாமல் அப்படியே வீடே அப்படியே அலங்கோலமாக கிடக்கிறது, திறந்தது திறந்த மேனிக்கு போட்டு அவங்க பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துருக்கிறது. இப்படி ஒரு ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு வீடு இருந்ததுன்னா நிச்சயமாக எதிர்மறை ஆற்றல்களும் எதிர்மறையான விஷயங்கள் அப்படி நம்ம குடும்பத்துக்கு ஒரு நிம்மதியே இருக்காதுங்க. முதல்ல நம்ம வந்து நம்முடைய வீட்டை மாற்றணும். உங்களுக்கு வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியாக நீங்கள் போய் பாருங்களேன், ஒவ்வொரு விஷயங்களாக நம்ம அப்படியே ஒழுங்குபடுத்த ஆரம்பித்தாலே போதும். ஏன்னா நம்ம செய்கின்ற சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பாக நம்முடைய குழந்தைகளும் பார்த்துட்ருக்காங்க. அப்போ சரி, நம்ம அம்மாங்களும் அப்பாங்களும் இப்படி வேலை செய்கிறாங்க, இப்படிலாம் க்ளீன் பண்ணுறாங்க, அப்போ நம்மளும் இப்படி க்ளீனாக வச்சுக்கணுங்கிற அந்த ஒரு உணர்வு நம்முடைய குழந்தைகளுக்கு வந்து நம்ம சொல்லி கொடுத்த மாதிரி ஆகும். அதே நேரம் அவங்கவுங்க பொருளை கரெக்டாக சுத்தமாக எடுத்து வைக்கிற அந்த ஒரு பழக்கம் வந்து சின்ன குழந்தையிலிருந்தே நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கொண்டு வரணும். அப்படி பண்ணால் நமக்கும் கொஞ்சம் வேலையானது ஈஸியாக இருக்கும். அது மாதிரி உங்கள் கண்ணுக்கு முன்னாடி என்னென்னலாம் தேவையில்லாத குப்பை, நிறைய குப்பைகள் வீட்டில் சேர்த்து வைக்கிறது, பழைய பேப்பர், நோட் புக்கு, சுவாமி ரூமில் நிறைய அந்த பழைய காஞ்ச பூ இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாமே கூட நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் தான். சாமியோட பூதானமா அப்படின்னு சொல்லுவோம், ஆனால் அப்படி கிடையாதுங்க. ஓரளவுக்கு குப்பைகள் சேர்க்கலாம். அதுக்காக குப்பை அப்படி மலை மாதிரி பழைய பூவு, பழைய திரி அந்த சுவாமி ரூம்குள்ளே போனாலே அப்படி பழசு அப்படி ஃபுல்லாக அப்படி வெதறி கிடக்கும். அப்படிலாம் இல்லாமல் நம்முடைய வீட்டை ஃபுல்லாக எவ்வளோக்களவு உங்களால் தூய்மைப்படுத்த முடியுமோ அவ்வளோக்களவு க்ளீனாக வச்சுக்கிட்டு டெய்லி நம்ம வந்து ஒரு சாம்பிராணி மட்டும் நீங்கள் வீட்டு ஃபுல்லாக அந்த புகை மட்டும் காமிச்சு பாருங்களேன், எப்படிப்பட்ட கெட்ட சக்தியும் தீய சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ளே நெருங்கவே நெருங்காதுங்க. காலையோ மாலையோ இல்லாட்டி ரொம்ப மூச்சு முட்டுது அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய அந்த வேப்பர் மாதிரிலாம் வந்திருக்கு நமக்கு, ஆட்டோமேட்டிக் இது மாதிரிலாம் நல்லா அந்த வீடு ஃபுல்லாக வாசமாக இருக்கிற மாதிரி. இல்லாட்டி கொஞ்சோண்டு சின்ன தட்டில் வந்துட்டு நம்ம ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம் இது மாதிரியான வாசனை பொருட்கள் சின்ன தட்டில் அப்படி ஒரு ஓரமாக ஹாலில் வச்சு பாருங்கள். அதனுடைய அந்த நறுமணமே நமக்கு வீடு ஃபுல்லாக ஒரு தெய்வீகத்தன்மை எப்பயுமே இருக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம்னா இந்த ஒரு வாசம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஒரு வாசமே நமக்கு வந்து அந்த குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு மன அமைதி, எந்தவித பிரச்சனைகள் நம்ம குடும்பத்தில், அதாவது ஒரு சண்டையே போடுற ஒரு மூட்டில் வந்தால் கூட வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அமைதி, இந்த அமைதியான ஒரு வாசனை அதுவே வந்து நம்மளை அப்படியே சாந்தப்படுத்திடுங்க. நிறைய ஒரு யோகா சென்டராக இருக்கும், ஒரு மெடிடேஷன் நம்ம இடத்துல கோவிலெல்லாம் வந்து ரொம்ப அமைதியான, நம்ம அங்கே போனாலே நம்ம மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதற்கு காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த நறுமணங்கள், ஒரு மாதிரியான ஒரு சரௌண்டிங்ஸ், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தெய்வீகமான ஒரு இடத்த நம்ம வீட்டில் நம்ம சின்ன சின்ன முயற்சியில் நம்ம மாற்றினாலே போதும். வீட்டை எப்பயுமே சுத்தமாக வச்சுருந்து இது மாதிரியான அந்த சாம்பிராணி காமிச்சு நம்முடைய வீட்டுக்கு தூ தூப தீபம் பண்ணி இப்படிலாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் வழிபாடுகள் செஞ்சாலே போதுங்க. எப்படிப்பட்ட கெட்ட விஷயங்களுமே கண்டிப்பாக நம்ம வீட்டை நெருங்கவே நெருங்காது. அதனால் இந்த எளிமையான ஒரு டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயம் குடும்பத்துக்கு நல்லது மட்டுமே தாங்க நடக்கும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.